வணக்கம், உங்கள் விக்கிராஜ். இப்போ உலகமெங்கும் ஒரே ஒரு விஷயத்தை தேடிதான் எல்லாருமே ஓடிட்டு இருக்காங்க. அதாவது குறிப்பா சொல்ல போனா கோல்டு. இந்த தங்கத்தை தேடிதான் உலக நாடுகளும் சரி எல்லாருமே இன்வெஸ்ட் பண்றதுக்கு ஓடிட்டு இருக்காங்க அலமோதிட்டு. ஏன்னா தங்கத்தோட விலை இன்னைக்கு பாத்தீங்கன்னா 22 கேரட்டோட விலையே 93,000 ரூபாய் வருது. அதுவே செய்கூலி சேதாரம்லாம் பாத்தீங்கன்னா 1 லேக் மேல வருதுங்க. கடந்த 2021ல தங்கத்தோட விலை வெறும் 25,000 ரூபாய் இருந்ததுங்க. இப்ப பாருங்களேன், 22, 23, 24, 25 நாலே வருஷத்துல குறிப்பா சொல்ல போனா தங்கத்தோட விலை மட்டும் ஒரு 5,000 ரூபாய் இல்ல 10,000 ரூபாய் ஏறி இருக்கிறது தான் சாத்தியமா இருந்திருக்கணும் அப்படின்ற மாதிரி தான் எல்லாருமே நினைக்கிறாங்க. ஆனா தங்கத்தோட விலை எப்பப்பப்பா 70,000 ரூபாய் கிட்ட ஏறி இருக்குங்க. இந்த விலையானது அதிகபட்ச விலைன்னு சொல்றாங்க. ஏன்னா இந்த விலையை நம்மளே கனவுல நினைச்சாலும் அதே 30,000 ரூபாய்க்கு விலை வந்து வரும்ன்றது சாத்தியமே இல்லை அப்படின்ற மாதிரி தான் நிபுணர்கள் எல்லாருமே சொல்றாங்க. அதாவது தங்கத்தோட விலை ஏன் இந்த அளவு ஏறுதுன்னு பாத்தீங்கன்னா, நம்ம ஐயா இருக்காரு பாத்தீங்களா, ட்ரம்பால தாங்க இது எல்லாமே. ட்ரம்ப் ஏற்படுத்தின சில விஷயத்தினாலேயே தங்கத்தோட விலை வந்து இந்த அளவுக்கு அதிகமாயிருக்கு அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. அதாவது அங்க இருக்கிற அமெரிக்கா டாலரோட மதிப்பு குறைவானதுனாலையும் உலக நாடுகள் எல்லாருமே காகிதத்தை மதிக்காம இவங்க எல்லாருமே கோல்டு நோக்கி ஓடுறாங்க. அதுவே குறிப்பா சொல்ல போனா நம்மளுடைய இந்தியால ரிசர்வ் பேங்க் இருக்கு பாத்தீங்களா, இந்த ரிசர்வ் பேங்க் மாதிரி எல்லா நாடுகளுக்கும் ஒரு ரிசர்வ் பேங்க் இருக்கு. அதாவது சைனாக்கு, அமெரிக்காக்கு, ஜப்பானுக்கு, மலேசியா, சிங்கப்பூர் எல்லா நாடுக்குமே இருக்கு. குவைத்து சம்பந்தப்பட்ட எல்லா நாடுமே இந்த ரிசர்வ் பேங்க்கு இயங்கிட்டு வருது. இந்த ரிசர்வ் பேங்கோட நோக்கம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இன்னும் கொஞ்ச காலத்துல, இன்னும் கொஞ்ச நாள்ல காகிதம், அதாவது பணத்தோட விலை வந்து உண்மையில வீழ்ச்சி அடையும். அப்ப எல்லாருமே தேடி ஓடுறது என்னன்னு பாத்தீங்கன்னா கோல்டாவே இருக்குன்னு சொல்லிட்டு எல்லா நாடு ரிசர்வ் பேங்குகளும் கோல்டை சேமிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லா கண்ட்ரில உள்ள பெரும்பாலான பணக்காரங்க எல்லாருமே கோல்டை சேமிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா கோல்டோட விலை 1 லட்சம்ன்றது இன்னும் 2 மாசத்துல 1.5-2 லட்சம் கிட்ட போகும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. தேவை எங்க அதிகமா இருக்கோ அதனோட விலை அதிகமா ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அதுதாங்க இங்க நடந்திருக்கு. ஏன்னா தேவை அதிகரிக்க அதிகரிக்க விலையும் அதிகரிக்கும் அப்படின்ற மாதிரி தான் விலை அதிகமாவே ஆயிருக்கு கோல்டோட ரேட்டு. இந்த கோல்டோட ரேட்டும் மொத்தம் இல்லாம இந்த பிட்காயின் சொல்லுவாங்க பாத்தீங்களா, பிட்காயின் கிரிப்டோ கரன்சில இது 60 லட்சம் ரூபாய் இருந்த ஒரு பிட்காயினோட ரேட்டு இப்போ 1 கோடி ரூபாய் கிட்ட வந்திருக்குங்க.
இதெல்லாம் போக பிட்காயினை நம்பி எவ்வளோ பேர் பணத்தை தொலைச்சிருக்காங்க அப்படின்றனே சொல்லுவாங்க. இந்த நாடுகள் பட்டியல்லையே சைனா மட்டுமே இப்போ 15 மெட்ரிக் டன் அளவு கிட்ட தங்கத்தை வாங்கி குவிச்சிருக்காங்க. உலக நாடுகள்ல சைனா தான் தற்போது 15 மெட்ரிக் டன் அந்த அளவுக்கு நகைகளை வாங்கி குவிச்சிருக்காங்க. தங்கம் தங்கமா குவிச்சிருக்காங்கன்னு சொல்லுவேன். இந்த 15 மெட்ரிக் டன்னோட இந்திய ரூபாய் மதிப்பு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 20 லட்சம் கோடியாங்க. குறிப்பா அதுவும் அப்ராக்சிமேட்டா சொல்றாங்க, இதோட அதிகமாவே இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் நான் நினைக்கிறேன். மக்களாகிய நம்ம 1 கிராம் தங்கம் வாங்க முடியுமா அப்படின்ற மிகப்பெரிய கேள்விக்குறியா தான் இருக்கும். ஏன்னு சொல்ல போனீங்கன்னா, கீழே இருக்கிற அடிமட்ட மக்கள் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களுடைய அன்றாட தேவை உணவு, உடை, இருப்பிடம், இதை நோக்கி போயிட்டு இருந்த மக்கள் மத்தியில தங்கம் வந்து மிகப்பெரிய எட்டாத கனியாவே இப்போ உயர்ந்திருக்கு அப்படின்ற மாதிரி தான் நான் சொல்லுவேங்க. ஏன்னா ஒரு சிறிய திருமணம் செய்யறதுனால இருந்தாலும் தங்கம் தான் முதல்ல திருமணத்துக்கு தேவையானதுன்னு சொல்லுவாங்க. குறிப்பா தாலி, நெக்ஸ்ட் பெண்கள் போட வேண்டிய சில ஆபகரணங்கள் எல்லாமே தங்கத்தை குறிச்சியே இருக்கு. அந்த தங்கம் ஏற ஏற இப்ப கீழே இருக்கிற மக்கள் இதெல்லாம் வாங்கி போட முடியுமா அப்படின்ற மாதிரி தான் அவங்களுடைய வாழ்வாதாரத்துல மிகப்பெரிய கேள்விக்குறியை ஏற்படுத்தியிருக்கு. தங்கத்தோட விலை குறையுமா பாத்தீங்கன்னா அது எப்படி சொல்றதுன்னா மிகப்பெரிய கேள்விக்குறியாதான் இப்ப இருக்கு. ஆனா சில 5 விஷயம் நடக்கணும், அப்படி நடந்தாதான் தங்கத்தோட விலை குறையணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அமெரிக்கா டாலரோட மதிப்பு கொஞ்சம் வீழ்ச்சியில இருந்து கொஞ்சம் மேல போகணும். நெக்ஸ்ட் தங்கத்தை வாங்குற சில சில எஜமான்கள்லாம் இருக்காங்க பாத்தீங்களா, பணக்காரங்களை, அவங்களும் கொஞ்சம் குறைக்க வேண்டியது இருக்கும். தங்கத்தை வாங்குற ரிசர்வ் பேங்க் எல்லாருமே வாங்காம வேற எது மூலியமா இன்வெஸ்ட் பண்ணியிருந்தா குறைய வாய்ப்பு இருக்கு. நெக்ஸ்ட் தங்கத்தை நோக்கி போறவங்க எல்லாருமே சில்வரை நோக்கி போனாலே தங்கத்தோட விலை குறை அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆனா இந்த எல்லா பாயிண்ட்லயும் உண்மையை சொல்ல போனா யாருமே தங்கம் வாங்காம இருக்க மாட்டாங்க. பெரிய பெரிய ஜாம்பவான்கள் எல்லாருமே உலக புகழ் பெற்றவங்க எல்லாம் என்ன சொல்றாங்க பாத்தீங்கன்னா, தங்கம் தான் மெயின். ஏன்னா மன்னர் காலத்துல இருந்து ரூபாவா இருந்தது, தங்க நாணயங்களை கொடுத்து தான் எல்லா விதமான உபகரணங்களையும் சரி உணவு தேவைகளையும் பூர்த்தி செஞ்சுட்டு போனாங்க. இப்போ போர்ச்சுகீசியர்கள் எல்லாருமே படகு வழியா நம்ம கோழிக்கூடுக்கு வரும்போது என்ன பண்ணியிருந்தாங்க பாத்தீங்கன்னா, தங்கத்தை கொடுத்து தான் மிளகை வாங்கிட்டு போவாங்களாம். ஏன்னா மிளகோட மதிப்பு அவ்வளவு பீக்ல இருந்தது. ஆனா இப்போ தங்கத்தோட மதிப்பு சொல்லவே வேணாம் உங்களுக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு ரேட்டு ஏறிட்டே போயிருக்கு. ஏழைகள் எல்லாருமே இப்ப தங்கத்தை நோக்கி போகும்போது 9 கேரட்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அந்த தங்கத்தை நோக்கி போறாங்க. அந்த தங்கத்துல தங்க முலாம் மட்டும் பூசப்பட்டு அது தங்கத்தை போலே காட்சி அளிக்கும். ஆனா அதுல கலப்பீடு அதிகமாகவே இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஏன்னா தங்கம்னு சொல்ல போனா தங்கத்துல கலப்பிடம் இல்லாத தங்கமா இருந்தா நம்ம தேவைக்கு ஏதாவது அடகு கடையில விற்கிறதுக்கு பிரயோஜனமாகவே இருக்கும். அந்த தங்கமே கலப்பிடமா இருந்தா ஏழை எளியோருக்கு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்ற மாதிரி தான் நான் சொல்லுவேன். குறிப்பா இந்த தங்கத்தோட மதிப்பை நம்ம நிர்ணயிக்க முடியாத மிகப்பெரிய வீழ்ச்சியில் எப்போ வரும் அப்படின்ற மாதிரி தான் நம்மளும் எதிர்பார்த்துட்டு இருக்கோம். நீங்க என்ன நினைக்கிறீங்க? தங்கத்தோட விலை உண்மையாவே குறையுமா இல்லை மேலும் அதிகரிக்குமா அப்படின்றத உங்களுடைய கணிப்பு என்னவா இருக்குன்றத இந்த கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இன்னொரு வீடியோல உங்களை நான் சந்திக்கிறேன்.